சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கான மோட்டார் கார் வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது காணலாம்.
மோட்டார் வாகனம் மாருதி ஆல்டோ வாகனங்களை வழங்கிடும் வகையில் இன்று அவற்றை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்பு முதலமைச்சரை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
145 இலகு ரக மோட்டார் கார்களை முதலமைச்சர் தற்போது கொடியசைத்து தொடங்கி வைத்த காட்சிகளை பார்த்தோம். இது பற்றிய விவரங்களோடு எமது செய்தியாளர் யாழினி இணைகிறார். யாழினி, இதை பற்றிய விவரங்கள் என்ன விரிவாக பகிர்ந்துக்குங்க.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கான மோட்டார் கார் வாகனங்களை கொடியசைத்து தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போக்குவரத்து துறை சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள 91 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மற்றும் 54 மோட்டார் வாகன ஆய்வாளர்களுக்கான மற்றும் அலுவலக ஓட்டுநருக்கு தேர்வு நடத்தும் பொருட்டு ரூபாய் 6.25 கோடி மதிப்பிலான 145 இலகு ரக மோட்டார் கார் வாகனங்களை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியானது தலைமைச் செயலகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், துறையின் செயலாளர் பனீந்திர ரெட்டி உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் குழந்தைகள் நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறைகள் கட்டிடங்கள், மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள கிராம ஊராட்சி செயலக கட்டடங்கள், மாநிலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற கட்டடங்கள் போன்ற ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களையும் ஆகியவற்றையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன்படி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தை நேய பள்ளி கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 155.42 கோடி செலவில் 1000 புதிய வகுப்பறைகளை கட்டடங்களையும், 20.54 கோடி செலவில் 50 கிராம ஊராட்சி செயலக கட்டடங்களையும், 24.39 கோடி செலவில் 102 ஊரக ஊராட்சி மன்ற கட்டடங்களையும், 15.46 கோடி செலவில் 5 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக சற்று நேரத்தில் திறந்து வைக்க உள்ளார்.
நன்றி யாழினி, விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.